ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum.
செயல்பாடு மூன்று, வாழ்வியல் கணக்கு. இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. மாணவர்களை வெவ்வேறு எண்ணிக்கை கொண்ட குழுக்களாக பிரித்து ஓர் உணவகத்திற்கு சென்று உணவு உண்ணப் போகிறோம் என்று கூறி பயிற்சி நூல் பக்க எண் முப்பத்து ஒன்றில் உள்ள விலைப்பட்டியலை உற்றுநோக்க செய்து அவர்கள் விரும்பும் உணவுகளை தேர்வு செய்து பற்றுச்சீட்டை தயார் செய்ய சொல்லணும். பிறகு பற்று சீட்டுகளில் உள்ள மொத்த தொகைக்கு ஏற்ப அட்டை பெட்டியில் இருந்து மாதிரி பணத்தாள்களை எடுத்து தேவைப்படும் இடங்களில் மீதம் தர வேண்டிய தொகையை கணக்கிட்டு கூறணும். பற்று சீட்டில் உள்ள தொகைக்கு ஏற்ப ஐநூறு ரூபாய் பணத்தாள்களை மாணவர்கள் எடுக்கின்றனரா என்பதை ஆசிரியர் உறுதி செய்யணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, இரு வகுப்பு மாணவர்களுமே அடிப்படை கணித செயல்பாடுகளான கூட்டல், கழித்தல் மற்றும் பெருக்கல் ஆகியவற்றை பயன்படுத்தி பணம் சார்ந்த அன்றாட வாழ்வியல் கணக்குகளுக்கு தீர்வு காண்பாங்க.